வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே பஞ்சாங்க பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே அன்றைய தினம் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். முக்கிய செய்தி, அனைவருக்கும் இனிய உத்தராயண புண்ணியகால மகர சங்கராந்தி தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த தை மாதம் பிறக்கிற, மகர மாதம் பிறக்கிற இந்த நாள்லேருந்து அனைவரது குடும்பத்திலுமே நோய் நொடி எதுவும் இல்லாமல் அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் மன சந்தோஷத்தோடனும் அனைவரும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொண்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்கின்றேன். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னென்னா, பொங்கபானை வைக்கிறது எப்போ, பொங்கபானையை வச்சு சூரிய நாராயணருக்கு பூஜை பண்ணுறது எந்த நேரம்? நம்மளோட சேனலில் வந்து ரொம்பவும் விவரமாக போட்டிருக்கோம். அதை நேராக போனீங்கன்னாக்கா தைப்பொங்கல் 2024 அப்படின்னு நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து இந்த வீடியோவானது நீங்கள் பார்க்கலாம். முதல்ல உத்தராயண புண்ணியகாலம். இந்த உத்தராயண புண்ணியகாலம் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணக்கூடியவாள்லாம் எத்தனை மணிக்கு பண்ணணும் அப்படிங்கிறதையும் உத்தராயண புண்ணியகாலம் உத்தராயணம் 2024 என்ற பதிவானது போடப்பட்டுள்ளது. அதை பார்த்து விவரமாக தெரிந்து கொள்ளுங்கள்.
உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம் பண்ணுறவாள்லாம் தட்சிணாயனத்திலே பண்ணணும். அதாவது சோபகிருது வருஷம் தை மாதம் 1ஆம் நாள் 15/01/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு அதிகாலை 5 மணிக்கே தர்ப்பணம் செய்ய வேண்டும் தட்சிணாயன புண்ணியகாலத்திலேயே. இந்த மகர சங்கராந்தியானது தை மாதமானது சரியாக தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் 1ஆம் நாள் 15/01/2024 திங்கட்கிழமை அன்று காலை 6 மணி 24 நிமிடத்திற்கு மாதமானது பிறக்கிறது. காரணம் என்னவென்றால் அன்றைய தினம் சூரிய உதயம் 6 மணி 39 நிமிடம். தை 1ஆம் தேதியிலேருந்து 6:39 சூரிய உதயம். சூரிய உதயத்தை கணக்கு பண்ணி தான் எல்லாத்தையுமே நம்ம கணக்கு பண்ணிக்கணும். ராகு காலம், யமகண்டம், ஹோரைகள் எல்லாமே பண்ணிக்கணும். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கனாக்கா பொதுவாக வந்து இதை வந்து நியமித்து வச்சுக்கிட்டா 6 மணி அப்படிங்கிறத நியமிச்சிருக்கா. ஆனால் அதுவே தவறு தான். சூரிய உதயம் எத்தனை மணிக்கு இருக்கோ அதை கணக்கு பிரகாரம் தான் எல்லாமே. இதெல்லாம் சாஸ்திரமே சொல்லியிருக்கு. தை பொங்கல் வந்து வைக்க வேண்டிய நேரம் வந்து என்னென்னு கேட்டேன்னா, மறுபடியும் திருப்பி சொல்கிறேன் எல்லாருக்கும். கார்த்தால 6 மணி 39 நிமிஷத்துலேருந்து 7 மணி 39 நிமிஷத்துக்குள்ளே 6:39க்கெல்லாம் பொங்க பானையை வச்சிடணும். சக்கரை பொங்கல் எல்லாத்தையும் ரெடி. அதாவது வெறும் சக்கரை பொங்கல், உளுந்தில் வடை, அதுக்கப்புறம் வந்து சுத்தான்னம். சுத்தான்னம்னாக்கா வெறும் அன்னம், எதுலையுமே உப்பெல்லாம் போடக்கூடாது. இதை மட்டும் செஞ்சு சூரிய நாராயணருக்கு நைவேத்தியம் பண்ணணும். 7:39க்குள்ளே இது அத்தனையும் முடிச்சிடணும். சந்திரஹோரையில் பண்ணோன்னாக்கா ரொம்ப ரொம்ப விசேஷம், சித்த யோகம். மற்ற நேரங்களில் எல்லாரும் போட்டுண்டு வர 9லேருந்து 10:30க்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. அந்த 9:39 10:39 வரைக்கும் செவ்வாய் ஹோரை. செவ்வாய் வந்து பூமிகாரகன், அவன் பூமிக்கு சொந்தமானவன். இது வந்து சூரிய நாராயணருக்கு செய்யக்கூடிய பூஜை. நல்லா புரிஞ்சுங்க. அந்த நேரத்தில் நாம் செஞ்சோம்னா சூரியன் வந்து பூமியில் வந்து விழறதுக்கு நாமளே வந்து காரணமாயிடுவோம். அப்போ பஞ்சபூதங்களுடைய ஆக்கிரமிப்பு ரொம்பவும் ஜாஸ்தியாயிடும்.
அப்படி அந்த சூரிய பகவான் வந்து பூமியில் வந்து வளர்றான்னாக்கா கலியுகம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொரு யுகங்களும், அதாவது கிருதயுகம் முடியும் பொழுதும், திரேதாயுகம் முடியும் பொழுதும், துவாபர யுகம் முடியும் பொழுதும் சூரிய பகவான் பூமியில் வந்து விழுந்து அந்த யுகமானது முடிஞ்சு போயிடுது. பிரளயம் வந்து முடிஞ்சு போயிடுது. பூமியில் விழுந்துட்டாருனாக்கா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம இந்த தை மாதம் தை பொங்கலை வந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து பொங்க பானையை வச்சு நம்ம அவருக்கு சூரியநாராயணருக்கு பூஜை பண்ணோன்னா இதோட இந்த கலியுகமானது முடியறதுன்னு அர்த்தமாயிடுது. அப்போ வந்து பூமியில் வந்து என்ன ஆகும்னாக்கா பஞ்சபூதங்களுடைய ஆக்கிரமிப்பு ஜாஸ்தியாகும். வெள்ளம் வரும், புயல் அடித்து எல்லாம் சேதமாகும், அங்கங்கே அக்னியானது உருவாகும், நெருப்பில் அழிஞ்சு போகும் சேத தேசமானது. தேசத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு ரத்த வெறியானது ஓடின்னு இருக்கும். ஏன்னா அவன் ரத்தம் சம்மந்தப்பட்டவன் செவ்வாய், ரத்த ஆறாக ஓடும். இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, லோகம் க்ஷேமமாக இருக்கணும்னு நினச்சேன்னா கார்த்தால 6:39லேருந்து 7:39க்குள்ளே பண்ணுங்கோ. லோகமும் நன்னா இருக்கும், நம்ம குடும்பமும் நன்னா இருக்கும். மத்தியானம் 1 மணி 9 மணிக்கெல்லாம் அதுக்கு மேலே மரண யோகமானது வந்துடுது. அதனால் அதுக்கப்புறமும் பூஜை பண்ணுறது பிரயோஜனம் கிடையாது. மரண யோகத்தில் பண்ணோன்னாக்கா அது பண்ணவே வேண்டாம். காத்தால 8 மணி 9 நிமிஷத்துலேருந்து 9:38 வரைக்கும், 39 வரைக்கும் வந்து இது இருக்குது, ராகு காலம் இருக்குது. 11 மணி 9 நிமிஷத்துலேருந்து 12 மணி 39 நிமிஷம் வரைக்கும் யமகண்டம். சூரிய உதயத்தை வச்சுத்தான் நாம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நாம் எல்லாருமே நன்னா இருக்கணும், லோகமும் க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவா, நம்ம குடும்பமும் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறவா, கண்டிப்பாக தைப்பொங்கல் பொங்கப்பானையை வைக்கிறதும் சரி, சூரியநாராயண பகவானுக்கு பூஜை பண்ணுறதும் சரி, 100க்கு 100% இதுதான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மை. அதாவது சோபகிருத வருஷம் தை மாதம் 1ஆம் நாள் 15/01/2024 திங்கட்கிழமையன்று காலை 6 மணி 39 நிமிடம் முதல் 7 மணி 39 நிமிடத்திற்குள் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அவள்லாம் சொல்லிருக்கா, இவெல்லாம் சொல்லிருக்கா, பெரிய பெரிய சுரமணிலாம் சொல்லிருக்கா, இந்த நேரத்தில் செய்யலான்னுட்டு அப்படின்னுட்டு நீங்கள் நினச்சேன்னா அவள் ஆற்றுல முதல்ல அந்த மாதிரி பண்ணுறாளான்னு பாருங்க. அதாவது பிராமணோட கடமை என்ன அப்படின்னாக்கா, இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும்னுட்டு அவன் பாடுபடணும், எல்லாருக்கும் நல்லதே சொல்லணும். அவளுக்கு எதை சொன்னால் அவள் வந்து நன்னா இருப்பா அப்படின்ட்டு பார்க்கணும். சுயநலவாதியாக தான் மட்டும் நன்னா இருக்கணும், பிராமணன் மட்டும் நன்னா இருக்கணும், மற்றவாள்லாம் இப்படி ஒன்றா போகட்டும் அப்படின்ட்டு அவளுக்கு நேரத்தை தவறுதெல்லாம் சொல்லக்கூடாது. அது வந்து அந்த பிராமணனுக்கே பஞ்சமகா பாதகங்கள்லாம் வந்து சேரும், பாவமானது வந்து சேரும், அந்த பிராமணனே வந்து சேரும். இதை தான் சாஸ்திரத்துலேயும் சொல்லிருக்கு. அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் இந்த பஞ்சாங்க பதிவினை இன்றைக்கி போடுற இந்த பஞ்சாங்க பதிவினை கண்டிப்பாக பதிவை வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் யாரும் அதை ஸ்கிப் பண்ணாமல் முழுக்கவும் பாருங்க. இதை முழுக்கவும் பார்த்ததுனால அன்னைக்கு வந்து கண்டிப்பாக தைப்பொங்கல் அன்றைக்கி, மகர சங்கராந்தி அன்னைக்கு எல்லாரும் பிரமாதமாக அதன் பிரகாரம் கடைபிடிச்சிட்டு நன்னா இருப்பேன், க்ஷமமாக இருப்பேன். மற்ற நேரங்கள்லாம் பண்ணிவிட்டு எனக்கு அப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு நோய் வந்துட்டு இது வந்துட்டு சொன்னேன்னா அதுக்கு நான் பொறுப்பாளி இல்லை. உங்களுக்கு நல்லதாக நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். நன்னா இருக்கணும்னு நினச்சேன்னா அந்த நேரத்தில் பண்ணுங்க, இல்லை எங்கள் சௌகரியத்தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாக்கா தாராளமாக பண்ணிக்கிங்க. அதனால் வரக்கூடிய விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்க போகிறீர்கள். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தை மாதம் 1ஆம் நாள் 15/01/2024 திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி தை மாதம் 1ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 15/01/2024. சூரியோதயமானது காலை 6:39 நிமிடத்திற்கு. அயணம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதௌ, மாசமானது பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே, வளர்பிறை சதுர்த்தியாம், திதியானது சதுர்த்தியா சதுர்த்தி திதி 8 நாழிகை 32 வினாடி காலை 10 மணி 4 நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. சிரார்த்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது உங்களது குடும்பத்திலே உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இப்போ நாங்கள் சிரார்த்தம் செய்யறது பொங்கல் எப்போ வைக்கிறது? முதல்ல சிரார்த்தத்தை முடிச்சிடுங்க, அவளுக்கு கொடுக்க வேண்டிய கடனை முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா பொங்கல் பண்டிகையை தாராளமாக பண்ணுங்க. இடத்தெல்லாம் நல்லா அலம்பி தள்ளிட்டு அதுக்கப்புறமா பொங்கல் பண்டிகை பண்ணுங்க. தாராளமாக பித்திருக்கள் காரியத்தை பண்ணிவிட்டு கண்டிப்பாக பண்ணலாம். சாஸ்திரமாக அதை சொல்லியிருக்க, பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்க தவிர அவளுக்கு மட்டும்தான் விதிவிலக்கு. அவள் மட்டும்தான் சிராதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். அவள் எந்த நேரத்துலையும் வச்சு பண்ணலாம். இதுவும் சாஸ்திரத்தெல்லாம் சொல்லிருக்கு, இதுவும் உண்மை. அப்படி நாம் அனைவருமே நமது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த திதியிலே அவர்களுக்கு வருஷா வருஷம் நாம் சிராத்தம் திதி தவசம் செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசியும் பரிபூர்ண கிருபா கடாட்சமும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக 100க்கு 100% பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் நமது குடும்பத்தை கண்டிப்பாக வந்து சேரும். இதுவும் உண்மை.
வாசனம் இந்து வாசனை, சோமவாசனை, திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சரபுஷக் நட்சத்திரம், சதய நட்சத்திரம் 16 நாழிகை 16 வினாடி, பிற்பகல் 1 மணி 9 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது தை மாதத்தில் சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் தை மாதம் 28ஆம் தேதி அன்று சதய நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினத்திலே தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். ஒரு மாதத்தில் 2 நட்சத்திரம் வந்தோன்னா பின்னால் வர நட்சத்திரம் தான் பிறந்த நாளை கொண்டாடணும். யோகமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் 1 மணி 9 நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் இன்றைய தினம் மகர சங்கராந்தி தைப்பொங்கல் பண்டிகையாக இருப்பதால் இது அன்றாட பணிகளில் வந்துவிடும். அதனால் இன்றைக்கி எல்லோரும் உங்கள் சொந்தக்காரத்துக்கெல்லாம் போகலாம், தாராளமாக போகலாம், ஒரு பயணம் தாராளமாக பண்ணலாம். இதுக்கு மட்டும்தான் விதிவிலக்கு. புதுசாக வேணுன்ட்டே நாமளே அந்த கோவிலுக்கு போகிறேன், சுற்றுலாவுக்கு போகிறேன், அப்படி இப்படின்னு பண்ணுறதெல்லாம் அதுதான் கூடாது. அந்த மாதிரி புதுசாக இருக்கிறத செய்கிறத கூடாது. அதே மாதிரி புதுசாக வந்து ஏதாவது ஆஃபீஸில் வந்து தை மாதம் 1ஆம் தேதி பிரமாதமாக இருக்கும் அப்படின்னுட்டு புதுசாக வியாபாரத்தை ஆரம்பிக்கிறது, பசங்களுக்கு புதுசாக படிக்கிறதுக்கு ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது கரிநாள்லலாம். இன்றைய விசேஷமானது சூன்யர்த்தம் கரிநாள். செந்தலே ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தருகிறார். என்ற உத்தராயண புண்ணியகாலம் மகர மாதம். இந்த உத்தராயண புண்ணியகாலம் மகர மாதங்கிறது கார்த்தால 6:24 ஆரம்பிக்கிறது. அதனால் உத்தராயண புண்ணியகாலம் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்பவர்கள்லாம் கார்த்தால 5 மணிக்கே தர்ப்பணம் செஞ்சிடணும்.
காரணம் என்னன்னாக்கா, தட்சிணாயனம் இருக்கும்போதே உத்தராயணம் பொறுக்கிறதுக்கு முன்னாடி தட்சிணாயனத்திலே தர்ப்பணம் செய்யணும் தான் சாஸ்திரம் சொல்லிருக்கு. அதனால்தான் தட்சிணாயனத்திலே தர்ப்பணம் பண்ணி உத்தராயண புண்ணியகாலேன்னுட்டு. உங்களுக்கு இதை பற்றி சங்கல்பங்கள்லாம் வேணும்னாக்கா என்னுடைய ஃபேஸ்புக்கு ராமச்சந்திரன் நடராஜன் ஃபேஸ்புக்கு வந்து செலக்ட் பண்ணிடனாக்க அதில் வந்து பஞ்சாங்க எல்லாமே வரும். அதை வந்து நீங்கள் வந்து பார்த்து எல்லோரும் வந்து அதன் பிரகாரம் செஞ்சுக்கலாம். என்னுடைய முகநூலில் போடுவேன், சங்கல்பமும் போடுவேன், தர்ப்பண மந்திரமும் போடுவேன். அதை பார்த்து நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். பொங்கல் பண்டிகை அனைவருக்கும் இனிய மகர சங்கராந்தி தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கப்பானை வச்சு பொங்கல் வைக்க வேண்டிய நேரம், பூஜை செய்ய வேண்டிய நேரமானது காலை 6 மணி 39 நிமிடம் முதல் 7 மணி 39 நிமிடத்திற்குள் அனைத்தையும் முடித்துவிட வேண்டும். பிற்பகல் 1 மணி 9 நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும் மரணயோகமாக இருப்பதால் மேலே குறிப்பிட்ட நேரத்தை தவிர மற்ற எந்த நேரங்களிலும் கண்டிப்பாக பொங்கல் வைக்க மற்றும் பூஜை செய்ய உகந்த நேரம் இல்லை. இன்றைய ராகு காலமானது காலை 8 மணி 9 நிமிடம் முதல் 9 மணி 39 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 11 மணி 9 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 39 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2 மணி 9 நிமிடம் முதல் 3 மணி 39 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையம். இன்றைய சந்திராட்டமம் புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7 மணி 22 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 9 நிமிடம் வரை சந்திராட்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1 மணி 9 நிமிடம் முதல் மாலை 6 மணி 45 நிமிடம் வரை சந்திராட்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 45 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 21 நிமிடம் வரை சந்திராட்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி 21 நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 57 நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.